இந்த 2024 neet தேர்வு தொடர்பான முறைகேடுகள் வெளியாகி நாடு முழுக்க பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. neet தேர்வு வினாத்தாள்கள் லீக் ஆகிறது, கிரேஸ் மார்க் கொடுத்தது, கொஸ்டின் பேப்பருக்காக 30 லட்சம் வாங்குறது, பேரம் பேசுறது அப்படின்னு இது தொடர்பான முறைகேடுகள் வெளியாகி மாணவர்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்போது மாணவர்களும் பெற்றோர்களும் ரோட்டுக்கு இறங்கி வந்து போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டெல்லியோட ஜந்தர் மந்தர் பகுதியில் நடைபெற்ற போராட்டம் நாடு முழுக்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. சரி, neet தேர்வு தொடர்பான முறைகேடுகள் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தடுத்து நெட் எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க நடைபெற்ற நெட் எக்ஸாமை அப்படியே டோட்டலாக கேன்சல் பண்ணாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா neet பிஜி எக்ஸாமை போஸ்ட்பான் பண்ணியிருந்தாங்க. ஆக neet தேர்வில் மட்டும் தான் குளறுபடி அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ச்சியாக நெட் எக்ஸாம், neet பிஜி எக்ஸாம்னு சொல்லி அந்த எக்ஸாம் நடத்துகிற nta மேலே குற்றச்சாட்டுகள் அதிகமாக வந்துட்டு இருந்துச்சு. nta மேலே குற்றச்சாட்டுகள் அதிகமாக அதிகமாக அதுக்கு மேலே கண் முழிச்சிக்கிட்ட மத்திய அரசு இதை சமாளிக்கிறதுக்காக சும்மா பேருக்கு ஹை லெவல் கமிட்டி, விசாரணை கமிட்டி அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. அந்த கமிட்டிகளில் எந்த அளவுக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டினாக தான் இருக்குது. இன்ன வரைக்கும் அது தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலைமையில தான் திமுக எம்பியான வில்சன் அவர்கள் ஒரு முக்கியமான பதிவை போட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, NEET, CUET, UGC NET, CMAT, GPAT, ஸ்வயம் மற்றும் பிற குறிப்பிடத்தக்க தேர்வுகளை நடத்துவதற்கு பொறுப்பான பாஜக அரசாங்கத்தின் சிந்தனையில் உதித்த தேசிய தேர்வுகள் முகமையானது, அதாவது NTA சொல்றாரு, சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட சுயாதீனமான பொறுக்கூறல் இல்லாத ஒரு அமைப்பாக இருப்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது குடியிருப்பு சங்கங்களை போன்றது ஒரு தோற்றத்தை தருகிறது. தேசிய தேர்வு முகமையானது தினமும் 3 லட்சம் தேர்வுகளை நடத்தும் திறன் கொண்ட உலகின் மிகப்பெரிய தேர்வு முகமைகளில் ஒன்றாகும். இந்த தேர்வு முகமையின் மூலமாக ஏறத்தாழ 13 மில்லியன் மாணவர்கள் தேர்வுகளுக்காக பதிவு செய்துள்ளனர். இந்த முகமையின் செயல்பாட்டுக்காக ஆரம்ப நிதியாக முதல் வருஷம் ரூபாய் 25 கோடியும் 2023வது வருஷம் 35 கோடியும் ஒதுக்கி ஒன்றிய அமைச்சரவையானது ஒப்புதல் அளித்து ஒன்றிய கல்வி அமைச்சகத்தின் உயர்கல்வித்துறையின் கீழ் இந்த முகமையானது நிதியளிக்கப்பட்டுள்ளது. தேசிய தேர்வு முகமையானது சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் 2018 பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது கல்வி அமைச்சகத்தின் கீழான ஒரு தன்னாட்சி மற்றும் தன்னிறைவு மிக்க தேர்வு முகமை என்று கூறுகிறது. 10 பேர் கொண்ட நிர்வாக குழு தேசிய தேர்வு முகமையை வழிநடத்துகிறது மற்றும் இதற்கென ஒரு பொதுக்குழு என்பது இல்லை. ஆச்சரியப்படத்தக்க வகையில் இந்த முகமையை எந்த ஒரு நாடாளுமன்ற கூட்டமும் நிர்வகிக்கவில்லை. மேலும் இது அரசு ஊழியர்களின் நடத்தையை நிர்வகிக்கும் விதிகளுக்கு உட்பட்டதாகவும் இல்லை. சிவில் சர்வீஸ் தேர்வுகளை நடத்தும் UPSC ஆனது 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் மூலம் நிறுவப்பட்டது. தேசிய தேர்வு முகமையானது 2018 தேர்வுகளை நடத்துவதற்கான பொறுப்பினை ஏற்றது. ஆனால் இந்த முகமையின் முறைகேடுகள் மற்றும் தவறான நடத்தை குற்றச்சாட்டுகள் போன்றவை இந்த முகமை நடத்திய 12 தேர்வுகளை சிதைத்துள்ளன. அந்த வகையில் neet மற்றும் UGC net தேர்வுகளில் நடைபெற்ற முறைகேடுகள் அம்பலப்படுத்தப்பட்டது உட்பட இந்த முகமை தொடங்கப்பட்டதிலிருந்து இது போன்ற பிரச்சனைகள் குறித்த புகார்கள் தொடர்ந்து வருகின்றன. கடந்த 10 ஆண்டுகளில், அதாவது 2014 முதல் 2024 வரை பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசாங்கமானது சர்ச்சைக்குரிய 3 வேளாண் சட்ட மசோதாக்கள் உட்பட மக்களவையில் 427 மசோதாக்களையும் மாநிலங்களவையில் 365 மசோதாக்களையும் நிறைவேற்றியுள்ளது. இருப்பினும் மாணவர்களின் நலன் கருதி தேசிய தேர்வு முகமைக்கு சட்டப்பூர்வ ஆதரவை வழங்குவதற்கான சட்டத்தை அறிமுகப்படுத்த ஒன்றிய அரசு எந்தவித ஆர்வமும் காட்டவில்லை.
இந்த சட்டம் இல்லாததால் தேசிய சோதனை முகமை பொறுப்பு கூறலை தவிர்க்கவும் ஊழல் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்காக எந்த எதிர்விளைவுகளையும் சந்திக்காமல் இருக்கவும் அனுமதிக்கப்படுகிறது. 2018 முதல் இந்த முகமை நடத்தும் தேர்வுகளில் நம்பிக்கை வைத்துள்ள மில்லியன் கணக்கான மாணவர்கள் இந்த ஒழுங்குபடுத்தப்படாத மற்றும் பொறுப்பற்ற முகமையால் அவர்களின் அப்பாவி வாழ்க்கையை சிதைத்துக் கொள்ள வேண்டுமா? இந்த கேள்விகளுக்கு மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன பதில் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லி பல கேள்விகளை முன் வச்சு MP Wilson அவர்கள் இந்த ட்வீட்டை போட்டிருக்கிறாரு. அதில் அவர் சொல்ல வர்றது என்னன்னா, யூபிஎஸ்சி எக்ஸாம் நடத்துகிற யூபிஎஸ்சி தேர்வு முகமையானது 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் மூலமாக நிறுவப்பட்டிருக்குது. ஆனால் இந்த NTA அப்படிங்கிறது ஒரு அப்பார்ட்மெண்ட் ரீதியாக அசோசியேஷன் கிரியேட் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. அதனால அவங்க எந்த எக்ஸாமுக்கும் பொறுப்பேற்கிற வகையில் இல்லாமல் அந்த NTA தப்பிக்கிற வகையில் சட்டம் இயற்றப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக சொல்லணும்னா, சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட சுயாதீனமான பொறுப்பு கூறல் இல்லாத ஒரு அமைப்பாக இருப்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. யூபிஎஸ்சிக்கு சட்டப்பூர்வமாக நாடாளுமன்ற ரீதியாக ஒரு அமைப்பு ரீதியான ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. ஆனால் NTAவுக்கு அப்படிப்பட்ட சட்டங்கள் எதுவும் இல்லாமல் சங்கங்கள் சட்டத்தின் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது தேர்வு முகமைன்னே சொல்லக்கூடாது, தேர்வுகளை நடத்தும் ஒரு சங்கம் தான் சொல்லணும். இந்த கேள்வி தான் MP Wilson அவர்கள் முன் வச்சிருக்கிறாரு. மேலும் வருஷத்துக்கு 25 கோடி 35 கோடின்னு செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? கோடிக்கணக்கான மாணவர்கள் இந்த தேர்வு முகமையை நம்பி இருக்கிறாங்க. இந்த தேர்வு முகமை நடத்தும் எக்ஸாம்ஸை எழுதுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம் அளிக்குது. மேலும் NTA நடத்தும் 12 தேர்வுகளில் முறைகேடு நடந்திருப்பது அப்படின்றது NTAவுக்கு தேர்வுகளை நடத்துறதுக்கான ஒரு தகுதி கிடையாது அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது NTAவுக்கு முறையான சட்டத்தை ஏற்றாம அதை ஒரு அசோசியேஷன் மாதிரி கிரியேட் பண்ணி அதுக்கு கீழே கோடிக்கணக்கான மாணவர்கள் எழுதும் எக்ஸாம்ஸை கொண்டு வந்து நீட்டு நெட்டு அப்படின்னு முக்கியமான தேர்வுகளை கொண்டு வந்து இப்படி குளறுபடிகள் நடத்துறதை வாடிக்கையாக வச்சிருக்கிறாங்க. ஆக இப்படி குளறுபடி நடந்திருக்கே, நீங்கள் எதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு ஒரு பொறுப்பு கூறல் கூட ஏற்படுத்தாத வகையில் தான் இந்த NTA உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்கிறாரு. ஆக ஒரு ராஜ்யசபா MP இப்படிப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறது UPSC நிறுவனத்தையும் NTAவையும் கம்பேர் பண்ணி பேசியிருக்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அவர் இந்த கேள்விகள் எல்லாத்தையும் ராஜ்யசபாலையும் வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருப்பதாக திமுக வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வருகின்றன. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சுட்டிக்காட்டல் அப்படிங்கிறது ராஜ்யசபாலையும் இப்போ புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மக்களவையிலையும் எதிரொலிச்சது அப்படின்னா ஒன்றிய அரசுக்கு இது மிகப்பெரிய நெருக்கடியாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நாடு முழுக்க போராட்டம் வெடிச்சிட்டு இருக்கு. தேர்வு வினாத்தாள் கசிவுக்கு பெயர் போன பீகார்லேயே மாணவர்கள் அமைப்பினர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதவியேற்றுக்கு வரும்போது neet neet ban neet அப்படின்னு முழக்கத்தை எழுப்பியிருக்கிறாங்க. நேற்று ஒரு சுயேட்சை MP பதவியேற்றுக்கு வரும்போது reneet அப்படின்னு அச்சிடப்பட்ட சட்டையை போட்டு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. ஆக நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனை எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எதிர்ப்பின் காரணமாக NTA மேலே அவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? குளறுபடிகள் நடந்திருக்கதா சொல்லப்படுற neet எக்ஸாம்லையும் நெட் எக்ஸாம்லையும் திரும்ப வைப்பாங்களா? அதை கோடிக்கணக்கான மாணவர்கள் எழுதி நம்பிக்கையாக காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியாகவே இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.